அருள்மிகு பார்த்தசாரதி திருக்கோவில் சென்னை நகரின் திருவல்லிக்கேணி பகுதியில் அமைந்துள்ள முக்கியமான வைணவ திவ்யதேசங்களில் ஒன்றாகும். இந்த ஆலயம் மகாபாரதப் போரில் அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக இருந்த பகவான் ஸ்ரீகிருஷ்ணரை பிரதான மூர்த்தியாக கொண்டுள்ளது. பார்த்தசாரதி என்பது பார்த்தனின் சாரதி என்ற அர்த்தத்தைக் கொண்டது. வரலாறு. இந்த கோவில் முதலில் கிடோட்பி எட்டாம் நூற்றாண்டில் பல்லவ மன்னன் முதலாம் நரசிம்மவர்மன் மூலம் கட்டப்பட்டது. பின்னர் கிடோட்பி பதினைந்தாம் நூற்றாண்டில் விஜயநகரப் பேரரசின் மன்னர்களால் வேதவல்லி தாயார் சன்னதி, ரங்கநாதர், ராமர், கஜேந்திர வரதராஜ சுவாமி, நரசிம்மர், ஆண்டாள், ஆஞ்சநேயர், ஆழ்வார்கள், ராமானுஜர் சன்னதிகள் சேர்த்து கட்டப்பட்டது. சிறப்பம்சங்கள். மூலவர் பார்த்தசாரதி பெருமாள் மகாபாரதப் போரின் போது அர்ஜுனனுக்கு சாரதியாக இருந்த ஸ்ரீகிருஷ்ணர். மூலவர் சிலை ஒன்பது அடி உயரமுடையது மற்றும் மீசையுடன் காட்சியளிக்கிறார். இது இக்கோவிலின் தனிச்சிறப்பாகும். உற்சவர் பார்த்தசாரதி பெருமாள் உற்சவர் சிலை முகத்தில் அம்புகளால் ஏற்பட்ட தழும்புகள் காணப்படுகின்றன. இது மகாபாரதப் போரின் நினைவாகும். பிரதான தெய்வங்கள். இக்கோவிலில் திருமாலின் ஐந்து அவதாரங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. நரசிம்மர், ராமர், வரதராஜர், ரங்கநாதர் மற்றும் கிருஷ்ணர். தாயார் வேதவல்லி தாயார் தனி சன்னதியில் அருள்பாலிக்கிறார். புராணக் கதையின்படி பிருகு மகரிஷியின் தவத்தின் மூலம் அல்லி மலரில் தோன்றிய தாயார் பின்னர் திருமால் அவரை திருமணம் செய்து கொண்டார். பிரம்மோற்சவம் ஏப்ரல் மாதத்தில் பத்து நாட்கள் நடைபெறும் முக்கிய திருவிழா. ஸ்ரீஜெயந்தி விழா கண்ணன் அவதாரத்தை கொண்டாடும் விழா. இதில் கண்ணன் சிறப்பு அலங்காரத்துடன் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். கோவிலுக்கு எதிரே கைரவிழி எனப்படும் திருக்குளம் உள்ளது. இந்த தீர்த்தத்தில் இந்திர, சோம, மீன, அக்னி, விஷ்ணு ஆகிய ஐந்து புனித தீர்த்தங்கள் அடங்கியுள்ளன என்று ஐதீகம் கூறுகிறது.